பல்லாவரம் முதல் குன்றத்தூர் வரை சேதமடைந்த சாலைகளை உடனடியாக சீர் செய்ய வேண்டும், இல்லையென்றால் தேமுதிக சார்பில் தனது தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று பிரேமலதா விஜயகாந்த் எச்சரித்துள்ளார். சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற தேமுதிக நிர்வாகி நிகழ்ச்சியில் அதன் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டார். அப்போது அவருக்கு வழிநெடுகிலும் தேமுதிக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பிரேமலதா விஜயகாந்த், பல்லாவரம் முதல் குன்றத்தூர் வரை சேதமடைந்துள்ள அனைத்து சாலைகளும் மிக மோசமாக உள்ளதாகவும், இதனை உடனடியாக ஆட்சியில் உள்ள திமுகவினர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக சீர் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் மக்களின் எதிர்ப்பை திமுகவினர் சந்திக்க நேரிடும் என்றும், ஏற்கனவே சேதமடைந்த சாலையை சீர் செய்ய தர வலியுறுத்தி ஒரு வருடத்திற்கு முன்பு தேமுதிக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இதே நிலைமை நீடித்தால் தேமுதிக சார்பில் எனது தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று எச்சரித்துள்ளார்.
மாவட்ட கழக செயலாளர் அனகை முருகேசன் மற்றும் மகேந்திரன், அனைத்து பகுதி நகர வட்டம் தொண்டர்கள், மகளிர் அணி எல்லாருக்குமே எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நான் வந்து சென்னையில நம்ம வீட்டுல இருந்து இங்க வரேன். பல்லாவரத்துல இருந்து நான் பாக்குறேன் இது இவ்வளவு தூரம். பல்லாவரத்துல இருந்து பம்மல், அதுக்கப்புறம் அனகாபுத்தூர் வரைக்கும் வரேன். இந்த ரோட்ல தான் மக்கள் டெய்லி பயணிக்கிறாங்களா அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய பல்லாவரத்துல இருந்து அனகாபுத்தூர் வரைக்கும் இருக்கிறது. இன்னைக்கு ஆட்சியில இருக்கும் திமுகவை சேர்ந்தவர்கள் உடனடியாக இந்த பகுதிக்கு வந்து இந்த ரோட்டினுடைய நிலைமை என்ன என்பதை பார்க்கணும். சும்மா எங்கேயோ உட்காந்துக்கிட்டு எங்க ஆட்சி சிறந்த ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. தேமுதிக சார்பாக ஒரு மாசத்துக்கு முன்னாடி நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணோம். இன்னைக்கு நான் வரேன்னு சொன்னோடனே பேட்ச் ஒர்க் பண்ணி மேனேஜ் பண்றாங்க. அப்போ என்னைய விடுங்க, நான் எப்பயோ வரேன் போறேன். இங்க அன்றாடம் வாழ்கின்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இந்த ரோட்ல எப்படி டெய்லி பயணிப்பாங்க அப்படிங்கிற ஒரு இது வேண்டாமா? இன்னைக்கு பத்திரிகையாளர்கள், பொதுமக்கள், இன்னைக்கு சின்ன குழந்தைங்க ஸ்கூல் போகணும், ஆபீஸ் போகணும், எவ்வளோ இருக்கு. எப்படி இந்த ரோட்ல டெய்லி பயணிக்க முடியும்? உடனடியாக கார்பரேஷன் இன்னைக்கு பல்லாவரத்துல இருந்து அனகாபுத்தூர் மற்றும் இந்த ஃபுல்லாமே குன்றத்தூர் வரைக்கும் எல்லா ரோடையும் உடனடியாக சரி செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரணும். இல்லைன்னா மக்களுடைய எதிர்ப்பை நிச்சயமாக திமுக அரசு பெறும் என்பதுல எந்த மாற்று கருத்து இல்லை என்பதை தேமுதிக சார்பாக மட்டும் இல்ல, மக்கள் சார்பாக என் கருத்துக்களை இங்க பதிய வைக்கிறேன். அப்படி சொல்லியும் நீங்க செய்யலைன்னா உறுதியாக நான் சொல்றேன், மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தேமுதிக சார்பாக என் தலைமையிலே நிச்சயமாக நடத்துவேன் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களுக்காக தான் இந்த ஆட்சி. மக்களுக்கு எதுவுமே இல்லைன்னா எதுக்கு இந்த ஆட்சி? தயவு செஞ்சு உங்க அமைச்சர்களை அனுப்புங்க, உங்க எம்எல்ஏக்களை அனுப்புங்க. என்ன இங்க இருக்கு நிலைமை என்று புரிந்து கொள்ளுங்க. அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் மக்களா என்ன? ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகணும், வேற வேலைக்கு போகணும், எவ்வளவோ இருக்கு. இன்னைக்கு கிராம பகுதியில இதை விட சிறப்பா இருக்கு. அப்ப இந்த அளவு ஒரு அவல ஆட்சி இங்க நடக்கிறது என்பதற்கு ஒரே ஒரு உ- உதாரணம் பல்லாவரத்துல இருந்து குன்றத்தூர் வரைக்கும். உடனடியாக அரசு இதுல கவனம் செலுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
மேம், மத்திய பட்ஜெட்ல வந்து த- தமிழக பேரை புறக்கணிச்சு திமுக ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க மேம்?
எதுங்க?
மத்திய நிலைப்பாடு அதில் என்ன?
இல்ல, இதெல்லாம் வந்து பார்க்க சொல்லுங்க தயவு செஞ்சு. மத்திய பட்ஜெட்டுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க உரிமையை கேட்கிறாங்க. திமுக என்பது தமிழ்நாட்டின் அரசு, தமிழகத்துல முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதனால முதல் இந்த ரோடுகளை எல்லாம் முதல்ல சரி செய்யணும். இந்த மாதிரி ஒரு வேர்ஸ்ட் ரோடு தமிழ்நாட்டுல எங்கேயுமே பார்க்க முடியாதுன்ற அளவுக்கு இருக்கிறது. இந்த அரசு உடனடியாக கவனம் செலுத்தும். சரிங்களா?
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.